எடப்பாடி பழனிசாமி அவர்களெல்லாம் முதலமைச்சர்னு ஆக்கப்பட்டா தமிழ்நாடு Dead Body ஆகிடும். அதுக்காக நான் யாரையும் குறை சொல்ல, அவர்களை பற்றி எனக்கு அதிகம் தெரியாது, நாட்டு மக்களுக்கும் தெரியாது. முதல்வராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொண்டு வரப்பட்டார். அது சசிகலா அம்மையாரின் குடும்பத்துக்குத்தான் ஆதரவா, அவர்கள் குடும்ப ஆட்சியாக தான் அது விளங்குங்கிறது மக்களுக்கு நல்லா தெரியுது. இப்படி எம்எல்ஏக்கள் அனைவருக்கும் நான் தாழ்பணிந்து இரு கரம் கூப்பி வேண்டிக் கொள்வது என்னவென்றால், நீங்கள் எந்த பிளவும் இல்லை, அதிமுக பிளவு இல்லை, எதிர்கட்சிகளும் சிறந்த முறையில் அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறாங்க. யாரும் எந்த கட்சியும் பிளவுபடுத்தவும் இல்லை. நீங்கள் OPS ஐயா அவர்களை முதல்வராக்க எல்லாரும் ஓரணியில் திரளுங்கள். நாட்டு மக்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஒவ்வொரு எம்எல்ஏ அவங்க இருக்கிறவங்களுக்கும் தெரியும், அடைச்சி ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு இருக்கிறது எவ்வளோ தூரம் அது நல்லது, ஜனநாயகத்தில் அது சிறந்ததுன்னு எனக்கு தெரியல. இன்னொன்று தாழ்மையான வேண்டுகோளை நான் இப்போ ஐயா முதல்வர் ஐயாட்ட OPS ஐயாட்ட வச்சேன். அதாவது இந்த அம்மா வாழ்ந்த இடம், அந்த அதில் அவங்க மிக கொடூரமான முறையில் தாக்கப்பட்டிருக்கலாம். அந்த இதெல்லாம் வேறு அந்த தகவல்கள் வரணும். சிசிடிவி ஃபுட்டேஜை கண்டிப்பாக காட்டுறதுக்கு ஏற்பாடு செய்யுங்க அப்படின்ட்டு என்னோட வேண்டுகோள் என்னென்னா, அதை ஒரு ஆப்ஷனாக வேண்டுகோளாக வைக்கிறேன். அதை நினைவகமாக மட்டும் போயஸ் கார்டன் நான் பலமுறை வீட்டுக்கு போயிருக்கேன். அதை முன்னாடி ஒரு சில கரெக்ஷன் பண்ணி, ஏண்டா ஜெயலலிதா அம்மா வந்து மேடம் நிறைய ஸ்போர்ட்ஸை ஊக்குவிச்சாங்க, லேடிஸ்க்காக, கேர்ள்ஸுக்கெல்லாம், பெண்களுக்காக எக்கச்சக்கமாக செஞ்சாங்க. அந்த வகையில் அங்கே போயஸ் கார்டனில் பெரிய இடம் முன்னாடி இருக்குது, அந்த போர்ட்டிகோ, அந்த புல்வெளி, அந்த இடம், அங்கே ஒரு ஸ்விம்மிங் பூல் அமைச்சு squash, table tennis, carrom board, அப்புறம் அந்த செஸ்ஸு, ஸ்விம்மிங், இது எல்லாத்துக்கும் பெண்களுக்காக, பெண் குழந்தைகளுக்காக, மாணவிகளுக்காக ஒலிம்பிக் அளவுக்கு, அதாவது மிக திறமையான ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன்கள், லேடிஸ்களை, பெண்களை உருவாக்குறதுக்காக ஒரு அந்த ஒரு இதாக எப்படி எம்ஜிஆர் இது காது கேளாத ஒரு பள்ளி இங்கே இருக்குது, சத்யா ஸ்டுடியோ காலேஜாக மாற்றிருக்காங்களோ அந்த மாதிரி இதை நாட்டு மக்களோட கோரிக்கையாக நான் இதை வைக்கிறேன். அதை ஒரு ஸ்போர்ட்ஸ் இதாக, அதாவது நினைவகத்தை விட அது அரசாங்கம் வேறு இடத்துல அமைக்கும். அந்த இடம் அப்படி அமைஞ்சால் அவங்க ஆன்மா சாந்தி அடையும். நிறைய ஸ்போர்ட்ஸ் கேர்ள் உருவாவாங்க. தமிழ்நாட்டிலிருந்து எக்கச்சக்கமான வீராங்கனைகள் உருவாவாங்க. அதை ஆப்ஷன் ஐயா முன்னாடி நான் சொல்லிட்டு வந்தேன்.
நாட்டு மக்கள் எல்லாம் எதிர்பார்க்கிறது வந்து மக்கள் எல்லாம் எதிர்பார்க்கிறது ஓபிஎஸ் ஐயா முதல்வர் ஆகணுங்கிறது. ஏன்னா இப்போ ஏகப்பட்ட மாணவர்கள் புரட்சி ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு, நடக்க இருக்குது. இப்போ மீனவர்கள் பிரச்சனை ரொம்ப ரொம்ப வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக இருக்குது. விவசாயிகள் பாடு ஒரு நாளைக்கு ஒரு 300 பேர்களுக்கு மேலே தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. வறட்சி மாநிலமாக இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கலைபுரத்தில் பவானி ஆற்றுல அணை கட்டிடுவாங்க. இப்படி சுற்றுப்புறம் இந்த அளவுக்கு ஒரு தமிழ்நாடு கவனிக்கப்படாத மாநிலம் அமைஞ்சிட்டு இருக்கையில் தயவுசெய்து அங்கே கூவத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் அனைவருக்கும், சட்டசபை உறுப்பினர் அனைவருக்கும் கட்சி பேதம் ஜாதி மதம் இனம் பார்க்காமல் நான் மக்கள் தமிழக மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அனைவரும் ஓபிஎஸ் ஐயா அவர்களை முதல்வராக்க வேண்டும், தயவு செய்து வர வேண்டும்.
சார் இதுக்கு வந்து சார் இப்போ இதுக்கு வந்து சட்டமன்றத்தில் வந்து பொது வாக்கெடுப்பு எடுக்கணும்.
இது மக்களின் கேளுங்க கேளுங்க கேளுங்க.
இதுக்கு ஆளுநர் அனுமதிப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
பொது வாக்கெடுப்பு நடத்தணும்னு யார் சொல்றாங்க?
எடுத்தாதான் இது வந்து அவர் வந்து ஓபிஎஸ் முதல்வர்.
நல்ல தேர்வு. அது ஆளுநர் அனுமதிக்கு அவருக்கு ஆளுநர் உரிமையில தலையிட எனக்கு உரிமை இல்லை. ஆளுநர் மிகச்சிறந்த ஆளுநராக இருக்கார். அந்த வகையில் அவரை பாராட்டணும். ஏன்னா பல விஷயங்கள் இருக்குல்ல. இப்போ ஒரு முதல்வரை மிரட்டி பணியை வச்சு ரெண்டு பக்கம் ஆள் உட்காந்துக்கிட்டு கையெழுத்து போட வச்சு பண்ணியிருக்காங்கங்கிறது ஒரு கேள்வி. இன்னும் அந்த கேள்விக்கு பதில் இல்லாத நிலையில தான் ஐயா முதல்வராக இருந்துட்டு இருக்காங்க. அது அவர் புரிஞ்சிருக்கிறாங்க. அதனால இவர் முதல்வராக தான் நீடிக்கிறார். அதில் எந்த இதுவும் கிடையாது.
இல்ல, ஏன்னா இப்ப அடைக்கப்பட்டிருக்காங்க எம்எல்ஏ எல்லாமே அவங்களும் இதே போன்று கையெழுத்து மிரட்டி தான் வாங்கப்பட்டது அப்படின்னு.
மிரட்டு, ஆமாம், அது வாய்ப்பு.
அப்போ இது பொது வாக்கெடுப்பு மூலமா தானே அதை உறுதிப்படுத்த முடியும்.
ஆமாம் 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 ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக உறுதிப்படும்.